எப்பொழுது என் பின்னால வர போறீங்க எப்பொழுது இந்த நாட்டை நாம் ஆள போறோம் இப்படி சொன்னா பல பேருக்கு ஐயோ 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 இந்த ராமதாஸ் அம்பேத்கரானே ஐயோ ஆளணும்னு ஆளணும் சொல்றானே ஐயோன்னு தலையில ஏன் நாங்க ஆளக்கூடாதா தமிழ்நாட்டிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஜாதி பண்ணிய ஜாதி தான் தமிழ்நாட்டிலேயே இந்த சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி இதுதான் நாங்கள் ஆளக்கூடாது அதுதான் ஜாதிவாரி கணக்கெடுப்போ எடு எடுப்போம் சொல்கிறேன் போய் நம்ம முதலமைச்சர்கிட்ட இந்த ஊம ஜனங்களுக்கு தான் உதவணும்னு சொல்லி சொன்னேன் சொன்னதும் எல்லாம் கேட்டுக்கினாரு ஏ ஜாதிவாரி கணக்கெடு இப்போ என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் நீ என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் என்ன பண்ணுறது என்ன சொல்கிறார் நீங்கள் தான் மூணு நாமத்தை போட்டுங்க எல்லா வன்னியர்களும் மூணு நாமத்தை போட்டுங்க நான் ஏன் போட சொல்கிறேன் எங்கள் கட்சிக்காரங்களை விட்டு போட சொல்கிறேன் நீங்கள் போட்டுங்க நீங்கள் ஊம ஜனங்கன்னு சொல்கிறீங்களே போட்டுங்க இல்லை நான் போட சொல்கிறேன் என்னைக்கு இந்த சமுதாயம் திருந்தும் என்னைக்கு இந்த சமுதாயம் ஏன் பின்னால் வரும் வரணுமா இல்லையா சொல்ல பார்ப்போம் இல்ல தமிழ்நாட்டில் ஐநூற்றி முன்னூத்தி எழுபது ஜாதிகள் இருக்குது ஜாதிகளில் இந்த ராமதாஸ் மாதிரி சத்தியம் பண்ணிட்டு எந்த பதவிக்கும் போகக்கூடாதுன்னு உங்களுக்காக நீங்கள் அஞ்சு வருஷமா ஏன் வரல சொல்லுங்க பதில் சொல்லுங்க ஏன் வரல அதனால சொல்றேன் இனியாவது நீங்க விழிப்போடு விழிப்போடு இருந்ததால் உயர முடியும் வாழ முடியும் இல்லைன்னா போட்டு நசுக்கி மிதிக்கி இத்தனை வருஷமா பண்ணாங்கல்ல சுதந்திரம் பெற்று அத்தனை வருஷம் ஆகுது எழுபது நாலா எழுபத்தி இத்தனை வருஷம் நீ வாழ்ந்திருக்கியா நீ வாழலையே உன்ன வாழ வச்ச இப்ப கேக்குற செக்ரட்டரி தலைமை செயலர் அதுல ஒரு ஆள் வன்னிய செயலாளரா செக்ரட்டரியா இருக்கிறா இப்போ ஒரு ஆள் ஒரு ஜட்ஜு ஹைகோர்ட் ஜட்ஜு ஆவறதுக்கு கே எம் நடராஜன் எத்தனை வருஷம் போறோம் நாங்க தெரியுமா அதுதான் பெரிய கதை பெரிய கதை இன்னைக்கு இந்த இருபது சதவீதம் நான் போராடி வாதாடி சிறைக்கு போயின பிறகு கிட்டத்தட்ட வழக்கறிஞர்கள் பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் அட்வகேட் இந்த எம்பிசி நான் போராடி வாங்கி கொடுத்ததுனாலே படிச்சிருக்காங்க இன்னைக்கு நீங்க ஏ பின்னால முழுசும் வரலையே ஏன் வரல என்ன காரணம் சூழ்ச்சி வீழ்ச்சி எழுச்சி அப்படின்னே வீழ்ச்சி அது எதனால சூழ்ச்சினால யார் சூழ்ச்சி பண்ணது உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு எப்படி ஆள முடியுது இவங்களால திமுகவில் எப்படி ஆள முடியுது சூழ்ச்சி வீழ்ச்சி அதோட குவார்டரு ஆயிரம் ஐநூறு நினைச்சுனாரு அவரை வாழ வாழ்க வாழ்கிறதும் அவர் நினைச்சுக்கிறார் அவர்தான் வாழும் சொல்லி ஆனால் டாக்டர் ஐயா வாழ்க டாக்டர் ஐயா வாழ்கன்னு ஐயாயிரம் பேர் எங்க கோட்டைக்குள்ளே கோட்டைக்குள்ளேயே ஐயாயிரம் பேர் உழைஞ்சி பொடி பிடிச்சின்னு அர்த்தம் மாட்டாங்க உடனே அவர் கண்ணாடி தூக்கிட்டு போயிட்டார் போய் ஒரு கோப்பு எழுதினார் என்ன கோப்பு வன்னியர்களுக்கு பதிமூணு விழுக்காடு பதிமூணு விழுக்காடு இடம் ஒதுக்கீடு சொல்லி ஒரு ஃபைல் எழுதினார் எழுதி அவர் கையெழுத்து போட்டார் எம்ஜிஆர் ஆனால் சூழ்ச்சிக்காரர்கள் அந்த ஃபைலையே மறைச்சிட்டாங்க இப்போ சொன்ன பத்து புள்ளி அஞ்சு கேர் இப்போ நாங்கள் கெய்யும் கிடக்குறோம் இவ்வளோ பெரிய சமுதாயம் தமிழ்நாட்டில் சிங்கிள் லார்ஜஸ்ட்டு கம்யூனிட்டி பெரிய ஜாதி இன்னைக்கு போய் ஐயா கலைஞருடைய பெருமகனே இந்த ஐயா கோட்டைக்கு போய் பத்து மந்திரிகள் அமைச்சர்கள் உட்கார்ந்திருக்காங்க பதினெண்டு செக்ரட்டரி செயலாளர்கள் உட்கார்ந்துருக்காங்க அப்ப நான் போய் இவர் எதற்கு உட்கார்ந்துருக்காரு நான் போய் உட்கார்ந்தவர் எதிர்க்க முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்க்க உட்கார்ந்துரு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அஞ்சுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றதுக்காக பேசுனேன் இந்த மாதிரி கோமெல்லாம் பேசல சாதாரணமாகவே பேசின அப்ப சொன்னேன் முதல்வர் அவர்களே இந்த ஊமை ஜனங்களுக்கு ஊமை ஜனங்கள் ஞாரு வன்னியர்கள் இந்த ஊமை ஜனங்களுக்கு உங்களை விட்டா வேற யாரு இருக்காங்க அப்படி என்று ஏன் வழி இந்த ஊமை ஜனங்கள் ஏன் பின்னால வந்த தமிழ்நாட்டை தொடர்ந்து நாம தான் ஆட்சி அமைச்சிருப்போம் நாம தான் ஆண்டு இருப்போம் ஆனா என் பின்னால வரலி பாளையங்கோட்டை சிறைய தவிர ஜெயிலை தவிர எல்லா தமிழ்நாட்டில் இருக்க பதினொன்னா பன்னெண்டா பன்னெண்டு ஜெயில் இது மத்திய சென்ட்ரல் ஜெயில்னு சொல்லுவாங்க எல்லா ஜெயிலையும் நான் இருந்தேன் உங்களுக்காக இந்த மக்களுக்காக இந்த ஊம ஜனங்களுக்காக வன்னியர்களுக்காக ஒரு முறை என்ன சென்ட்ரல் ஜெயில் சென்னையில் சென்ட்ரல் ஜெயில் அதுல போட்டு அடைச்சாங்க அது சும்மா ஒரு திண்ண மாதிரியான ஒரு பெட் மாதிரியான அதான் அது செல்லு அதுக்குள்ளவே ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகணும் தான் படுத்துக்கணும் நான் அந்த ஜெயிலுக்கு போயிடும் போது கியூல நின்று எனக்கு ஒரு தட்டு ஒரு டம்ளர் எல்லாம் சொன்னாங்க ஐயா நீங்க போய் உட்காருங்க நான் இல்ல இல்ல நானும் கியூல நிப்பேன் கூட நிப்பேன் கியூல நின்று வாங்கி கஞ்சி குடிச்சேன் சாப்பிட்டேன் அப்ப நான் சொன்னேன் என்ன சொன்னேன் என்ன மட்டும் அரெஸ்ட் பண்ணி இந்த செல்லுல வைக்கல என் கூட ஒரு லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ணி இது உள்ள வச்சிருக்காங்கன்னு எந்த செல்லில் நான் இருந்த செல்லில் ஒரு லட்சம் பேர் அந்த கோபம் பக்கத்துல இருக்குது அதில் இருந்த கொசுக்கள் அந்த கொசுக்கள் எல்லாம் செல்லுக்கு வந்துடுது அதுக்கு என்ன பரிதாபப்படுது நானும் கூட இருக்கணும் ஒரு லட்சம் கொசுக்கள் உள்ள வந்துடுது அதுல உங்களுக்காக எல்லா ஜெயிலையும் பார்த்தேன் ஆனா நீங்க ஏன் பேச்ச கேட்கலையே என் பின்னால வந்திருந்தா நான் எந்த பதவிக்கு போக மாட்டேன் சத்தியம் செய்துவிட்டு உங்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற வாதாடி கொண்டிருக்கிற இன்னைக்கு இந்த நடுநிசையில் உங்களோடு இந்த கிராமத்தில் இருக்கிறேன்னு சொன்ன நீங்க என் பின்னால வரணும் வந்திருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் முதல் வெள்ளக்காரம் போன பிறகு தேர்தல் அந்த தேர்தலில் பதினஞ்சு ஏழு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் ஏழு எம்பிக்கள் அப்ப மக்கள் நம்ம மக்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு ஆள் கூட படிச்சோம் கிடையாது ஒரு ஆள் கூட படிச்சும் கிடையாது ஏதாவது பாண்டு பத்திரம் எழுதணும்னா வண்டி மை இருக்கும் அந்த வண்டி மையில இடது கை ரேகை அதை அதை இது பண்ணி அதில் ஒட்டுவாங்க அப்படி ஒரு ஊருக்கு ஒருத்தரோட படிக்கல அந்த ஊரில் யாராவது ஒருத்தர் படிச்சிருப்பார் அல்லது ஒரு பிராமணரோ இல்லை வேறு அவங்ககிட்ட தான் போய் கடிதம் வந்தாலும் டெலகாம் தந்தி வந்தாலும் படி அந்த மாதிரி காலம் அந்த மாதிரி காலத்தில் படிக்காத அந்த காலத்தில் பதினஞ்சு ஏழும் அங்கே காமன்வெல்த் பார்ட்டி இங்கே உழைப்பாளர் கட்சி பதினைஞ்சி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் சுதந்திரம் வாங்கி நடத்தப்பட்ட முதல் தேர்தல் இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் ஏழு எம்பிக்கள் வந்தாங்க திருக்குறள் முனுசாமி அவர்கள் திருக்குறளார்னு சொல்லுவோம் ரொம்ப நகைச்சுவையோடு பேசுவார் எம்ஜிஆருக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அவரே இங்க நிறுத்தப்பட்டார் திண்டிவனம் தொகுதியில் இந்தியாவிலே மூணாவது பெரிய பணக்காரர் டாடா பிர்லா கோயங்கா அந்த மூணாவது பெரிய பணக்காரர் ஹெலிகாப்டர்லேயே ஒரு ரூபா நோட்டம் போட்டார் நூறு ரூபாய் நோட்டம் போட்டார் துண்டு பிரசுரமும் போட்டார் ஆனால் அவர் வெற்றி பெற முடியவில்லை திருக்குறளார் அவர் வெற்றி பெற்றார் அப்போ ஒரு ஆளு கூட ஒரு கிராமத்தில் படிக்கல படிக்காத அந்த மக்கள் அந்த காலத்தில் இவ்வளவு பேர் வந்தாங்களே உங்களுக்காக இவ்வளவு போராடி இத்தனை முறை ஜெயிலுக்கு போய் இத்தனை போராட்டங்கள் பண்ண நீங்க என் பின்னால வந்து இருந்தா இப்பொழுது நாம மூணாவது முறையா நாலாவது முறையா இந்த தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கும் ஏன் அதான் நீங்க செய்யல சொல்லுங்கப்பா உங்களுக்காக இந்த கட்சி ஆரம்பித்தேன் வன்னியர் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அதன் பிறகு கலைஞரிடம் சென்று இருபது விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த புள்ளி விவரங்களோடு சொன்னேன் இந்த மக்கள் எல்லாம் கஷ்டப்படுவாங்க அதையெல்லாம் கேட்டு அவர் நூற்றி எட்டு ஜாதியை சேர்த்து ஒன்றா சேர்த்து போ அதில் வன்னியர் இருக்காங்க போன்ட்டேன் அதன் பிறகு அவ்வளோ தேர்தலை புறக்கணித்தோம் தேர்தலில் ஓட்டு போடுறதில்லை அப்படின்னோம் பல ஊர்களில் ஒரு ஓட்டு கூட போடல பல ஊர்களில் ஒரு ஓட்டு கூட போடல அப்போ என் பின்னால் எப்படி வந்தாங்க அந்த மக்கள் வந்த அப்போ பூட்டா சிங் வந்து என்கிட்ட பேசினார் காங்கிரஸ்ல உனக்கு எவ்வளவு நோட்டு வேணும் எவ்வளவு சீட்டு வேணும்னு சொல்லு ராமதாஸ் எனக்கு நோட்டு வேணாம் சீட்டு வேணாம் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் சொன்னோம் மஞ்சள் படை ஆபரேஷன் சொல்லி இப்போ ராணுவத்தை கொண்டு வந்து கிராம கிராமமாக அடிச்சாங்க நொறுக்கணும் எல்லாம் பண்ண உங்களுக்காக இப்படி எல்லாம் நடந்தது ஆனால் நீங்கள் ஏன் பின்னால முழுசும் வரலையே ஏன் வரல என்ன காரணம் சூழ்ச்சி வீழ்ச்சி எழுச்சி உடனே வீழ்ச்சி அது எதனால சூழ்ச்சினால யார் சூழ்ச்சி பண்ணது உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி எப்படி ஆள முடியுது இவங்களால் திமுகவில் எப்படி ஆள முடியுது சூழ்ச்சி வீசி அதோட குவாட்ரு ஆயிரம் ஐநூறு இதை கொடுத்தா இந்த வன்னியை ஏமாந்துருவான் இவன் யாரு கொண்டாலும் ஓட்டு போடுவான் யாரு கொண்டாலும் ஓட்டு போடுவான் ராமதாஸ் பேச்ச கேட்க மாட்டான் நினச்சு பாருங்க எவ்வளவு வேதனையா இருக்கும் எப்பொழுது என் பின்னால வர போறீங்க எப்பொழுது இந்த நாட்டை நாம் ஆள போறோம் இப்படி சொன்னா பல பேருக்கு ஐயோ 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 இந்த ராமதாசு அம்பேத்கரானே ஐயோ ஆளணும்னு சொல்றேன் ஐயோ யோகத்தை தாய்ல ஏன் நாங்க ஆளக்கூடாதா தமிழ்நாட்டிலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஜாதி வன்னிய ஜாதி தான் தமிழ்நாட்டிலே சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி இதுதான் நாங்கள் ஆளக்கூடாது அதுதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடு எடுப்பான்னு இப்போ சொல்கிறேன் போய் நம்ம முதலமைச்சர்கிட்ட இந்த ஊமை ஜனங்களுக்கு இதான்பா உதவணும்னு சொல்லி சொன்னேன் சொன்னதும் எல்லாம் கேட்டுக்கினாரு ஏன் ஜாதி வாரி கடன் இப்ப இப்போ என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் என்னால் முடியாது அது மத்திய அரசு தான் பண்ணணும் என்ன பண்றது என்ன சொல்றாரு நீங்கள்னா மூணு நாமத்தை போட்டுங்க எல்லா வண்ணியரோட மூணு நாபத்தை போட்டுங்க நானே போட சொல்கிறேன் எங்கள் கட்சி விட்டு போட சொல்கிறேன் நீங்க போட்டுங்க நீங்க ஊமை இந்த சமுதாயம் திருந்தும் என்னைக்கு இந்த சமுதாயம் என் பின்னால் வரும் வருணுமா இல்லையா சொல்லு பார்ப்போம் இதுல தமிழ்நாட்டில் ஐநூற்றி முன்னூத்தி எழுபது ஜாதிகள் இருக்குது முன்னூத்தி எழுபது ஜாதிகளில் இந்த ராமதாஸ் மாதிரி சத்தியம் பண்ணிட்டு எந்த பதவிக்கும் போகக்கூடாதுன்னு உங்களுக்காக நாற்பத்தஞ்சு வருஷமா போராடுறேன் ஏன் பின்னால நீங்க வந்திருக்கணுமா இல்லையா ஏன் வரல சொல்லுங்க பதில் சொல்லுங்க ஏன் வரல அதனால சொல்றேன் இனியாவது நீங்கள் விழிப்போடு இருங்கள் விழிப்போடு இருந்ததால் உயர முடியும் வாழ போட்டு நசுக்கி மிதிக்கி இத்தனை வருஷமாக பண்ணாங்க சுதந்திரம் பெற்று வருஷம் ஆகுது எழுபத்தி இத்தனை வருஷம் நீ வாழ்ந்திருக்கியா நீ வாழலையே உன்னை வாழ வச்சரி தலைமைச் செயலர் அதுல ஒரு ஆளு பண்ணிய செயலாள செக்ரட்டரிய இப்போ ஒரு ஆள் ஒரு ஜட்ஜி ஹை கோர்ட் ஜட்ஜி ஆவறதுக்கு கே எம் நடராஜன் எத்தனை வருஷம் போறோம் நாங்க தெரியுமா அதுதான் பெரிய கதை பெரிய கதை இன்னைக்கு இந்த இருபது சதவீதம் நான் போராடி வாதாடி சிறைக்கு போயின பிறகு இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் வக்கீர்கள் படிச்சிருக்கிறாங்க பாலு சொன்னார் இல்லை பத்தாயிரம் வழக்கறிஞர்கள் அட்வகேட் இந்த எம்பிசி நான் போராடி வாங்கி கொடுத்ததுனாலே படிச்சிருக்காங்க இன்னைக்கு அதே மாதிரி டாக்டர்கள் அதெல்லாம் வந்திருக்காங்க ஆனால் முழுமையாக நமக்கு கிடைக்கல ஏமாத்துறாங்க ஏமாத்துறவங்க ஏமாறுகிறவர்கள் இருக்கிறவருக்கு ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்வாங்க இருக்கத்தானே செய்வாங்க ஏன் நீ ஏமாறுற ஏமாத்துறவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை ஏன் ஏமாறுற ஏன் பின்னால் வரணும் இல்லை எப்பொழுது வரப்போற சொல்லுப்பா அதனால சிந்தியங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களே பக்கத்து கிராமத்தில் இருக்கிற மக்களே சிந்தியுங்கள் சிந்திச்சு நாம் என்ன சொல்கிறோம் எல் தமிழ்நாட்டில் இருக்கிற முந்நூற்றி எழுபது சாதியும் வாழணும் வளரணும் அவர்களுக்கு உரிய பங்கு கிடைக்கணும் நான் ஒரு முறை பண் பக்கம் போனேன் வண்டியில் அப்போ ஒரு பையன் மாடு மேய்க்கிற பையன் கோடியா அம்மா என்னை பார்த்துட்டு வந்து தம்பி இந்த அவன் சொல்கிறான் இந்த இருபது அதுன்னு கேட்டுக்கிறாங்களே இது கிடைக்கும் பழனு கட்டுறான் கிடைக்கும் பழன்னு நீங்கள் ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னா அவங்ககிட்ட அவன் பழித்தவங்க கிடையாது பள்ளிக்கூடம் போனவங்க கிடையாது மழைக்கு கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்கலாம சொன்னால் இந்த ஒரு தேங்காய் இருக்குதுன்னு சொன்னால் தேங்காயை ஒரு கத்தியாவில் ரெண்டா போல பத்த பத்தையா நூறு பத்த ஆக்கு நூறு பேரை வரிசையாக நிற்க வை நூறு பேருக்கு குழு அப்படின்னா மாடு மேய்க்கிற சிறுவனுக்கு தெரிஞ்சிருக்குது அதைத்தான் நான் செய்தேன் ஆனால் சூழ்ச்சினாலே இப்போ இன்னைக்கு அந்த இருபது சதவீதத்தை யார் யாரோ அனுபவிக்கிறாங்க இப்ப போய் நாம குறைச்சி பத்து புள்ளி அஞ்சாவது கொடுக்கையா எங்க ஊமை ஜனங்களுக்கு எப்படி இந்த ஊமை ஜனங்கள் என்ன பண்ணது ஐயோ ஐநூறு கொடுத்தாரு அவர் துறை எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் சம்பாதிச்சு நெற்றி நெற்றி வேறு நிலத்தில் உள்ள சம்பாதிச்சு அந்த ஐநூறு ஆயிரத்தை தேர்தல் நேரத்தில் கொடுக்குறாரு பாரு தோரை தோரை கொடுக்குறாரு அவருக்கு நம்ம ஓட்டு போட்டுறோம் நீ எப்ப முன்னேற போற இந்த நூறு ஐநூறு ஆயிரம் நீ பார்த்தது இல்லையா வாழ்நாளில் பார்த்தது கிடையாது தான் இன்னைக்கு போய் நூறு நாள் வேலைக்கு போய் மங்கு மங்கு நாங்கள் போய் உட்காந்து வேலை செய்கிறிய வேறு நீ தானே உன்னை தானே கூப்பிட்றான் உன்னை தானே கூப்பிட்றான் நூறு நாள் வேலை அதையும் சரியாக கொடுக்குறனா யார் இவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் உங்க குடியை அழிப்பதற்காக இன்னைக்கும் அழிச்சுட்டாங்களே கருணாபுரத்தில் கள்ளக்குறிச்சியில அறுபது பேர் சத்தாங்களே இல்லையா அதனால குடியை கொடுத்து குடி குடியை கொடுத்து உங்களை அழித்துக் கொண்டிருக்கிற இவர்களுக்கு நீங்கள் எப்பொழுது பாடம் சொல்ல போகிறீர்கள் பாடம் புகட்ட போகிறீர்கள் பழிவாங்க போகிறீர்கள் பழிவாங்க போகிறீர்கள் ஓட்டு மூலமா பழி வாங்க போகிறீர்கள் இப்ப இந்த தொகுதியில் அன்புமணி நீங்கள் தேர்ந்தெடுப்பதன் மூலமாக ஐயா இந்த நேரத்தில் எங்க ஊர்ல வந்து நீங்க பேசினீங்க நாங்கள் அதுக்கு மாம்பழத்திற்கு ஓட்டு போட்டு நாங்கள் பழி வாங்குகிறோம் பழி வாங்குகிறோம்னா அது அது ஒரு மாதிரியான வார்த்தை ஆனால் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும் அந்த வார்த்தை சொல்றேன் நாகரிகமான வார்த்தை இல்லை ஆனால் அன்புமணி உங்களுக்காக உழைப்பார் பாடுபடுவார் ஓடோடி வருவார் அவர்கள் அவர்கள் மேட்டுக்குடி மக்கள் மேட்டுக்குடி மக்கள் இவர் கீழ்குழி மக்கள் கை நாட்டு பேர் வழியாக இருந்த இந்த சமுதாயத்தை கொஞ்சம் கொஞ்சமா மேலே தூக்கி விட்டுருக்கிற அது நினைச்சாவது நீங்க ஓட்டு போடணுமா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம் நான் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படித்த டாக்டர் அந்த டாக்டர் தொழிலை செய்து இன்னைக்கு நான் பெரிய ஆளாக இருக்கலாம் ஏன் சொல்லுங்க இந்த நேரத்திலையும் இந்த நேரத்தில் இந்த வயசுல எண்பத்தி அஞ்சு வயசு எண்பத்தி ஆறு வரபோது உங்ககிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சிக்கொண்டிருக்கேன் மாம்பழத்துக்கு ஓட்டு போடு மாம்பழத்துக்கு ஓட்டு போடு நீ முன்னேறு நீ முன்னேறு நீ வாழ உன் குழந்தைகள் வாழ உன் பேரன் பேத்திகள் வளர படிக்க யோசித்து பாருங்க நன்றி வணக்கம்